விவாத மேடை.
தாய்மொழி எம் தமிழ் மொழி தனித்துவத்தின் அடையாளம். ஆய்வையும் பகுப்பாய்வையும் தளமாக கொண்டு தன்னம்பிக்கையை பலமாக்கி வார்த்தைகளை வளமாக்கி நாளைய உலகை வெல்லும் தலைவர்களாய் பரிணமிக்கும் ஆவலுடன் நேர்கொண்ட பார்வையால் எதிர்கொண்ட மன உறுதியுடன் சொற்போர் கொண்டு வாதிட வந்திருக்கும் மாணவர்கள் தான் நீங்கள் இருதரப்பினரும். 1500 வினாடிகள் மாத்திரம்தான் உங்களுக்கு இருக்கின்றன. அதைத்தான் நீங்கள் பங்கு போட்டுக் கொள்ள வேண்டும். சரி, ஒவ்வொரு நொடியும் நமக்கான சந்தர்ப்பம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இனி ஓய்வெடுக்க நேரமில்லை. இது போட்டிக்கான நேரம். அறிவை விதையாக்கி வார்த்தைகளை வளமாக்கி விமர்சன ரீதியில் மாணவர்களை சிந்திக்க தூண்டும் வானொலி நிகழ்ச்சி இது. இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை ARM group of companies நிறுவனத்துடன் இணைந்து அனுராதபுரம் மாவட்ட தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கு இடையில் நடாத்தும் த டிபேட் விவாத மேடை நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் அழைத்துச் செல்கின்றோம்.
2 தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ARM travels. ARM travels மூலம் வெளிநாட்டு பயணிகளுக்கு தேவையான பயணச்சீட்டுகளை விசேட விலைக்கழிவுகளின் அடிப்படையில் வழங்கி வருகிறார்கள்.
இலக்கம் 114, மார்க்கெட் சைட், அனுராதபுரம். அனுராதபுரம் திறப்பணை நகரில் புதுப்பொலிவுடன் திறக்கப்பட்டுள்ளது ARM reception hall. போதிய வாகன தரிப்பிடம், டிரெஸ்ஸிங் ரூம், ரெஸ்ட் ரூம் உட்பட அழகிய தோற்றத்துடன் காட்சியளிக்கும் ARM reception hall. திருமண வைபவங்கள், கலை கலாசார நிகழ்வுகள், பர்த்டே பார்ட்டிஸ், கூட்டங்கள், மாநாடுகள் உட்பட அனைத்து நிகழ்வுகளையும் உங்கள் விருப்பம் போல் செய்து கொள்ள பொருத்தமான இடம் ARM reception hall. அனைத்து விதமான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை உங்கள் விருப்பத்திற்கேற்ப தெரிவு செய்ய நாட வேண்டிய ஒரே நிறுவனம் ARM லீ ஸ்மார்ட். பிரதான வீதி, அனுராதபுரம். தங்க நகை உலகில் தனித்துவ நாமம் வென்ற நகை மாளிகை ARM gold house, bank town, Anuradhapura. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவருக்கும் தேவையான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் new shoe kingdom, market side, Anuradhapura. சரி, இங்கே போட்டியிடுவதற்காக அரை இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருக்கும் அணிகள் தான் இவர்கள். எனது வலப்புறத்தில் இருக்கின்ற அணி நொச்சியாகம அல் ஹிக்மா முஸ்லிம் மகாவித்யாலயம். அதே போல இடப்பக்கத்தில் இருக்கும் அணி கல்லஞ்சியாகம முஸ்லிம் மகாவித்யாலய அணியினர். சரி, இவர்களுடைய தலைப்பு இதுதான்: மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்துக்கு இணைப்பாட விதான செயற்பாடுகள் சாதகமாக அமைகின்றனவா, பாதகமாக அமைகின்றனவா? சாதகமாகத்தான் அமைகின்றது என்று வாதிட வந்திருக்கும் அணி நொச்சியாகம அல் ஹிக்மா முஸ்லிம் மகாவித்யாலயம். அதே போல இல்லை இல்லை பாதகம்தான் என்று வாதிட வந்திருக்கும் அணி கல்லஞ்சியாகம முஸ்லிம் மகா வித்யாலயம். சரி, போட்டிக்கு செல்வதற்கு முன்னர் நடுவர்கள் யார் என்பதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றோம். இலங்கை நிர்வாக சேவை உத்தியோகத்தர் எங்களுடைய ரலியுத்தீன் சார், வடமத்திய மாகாண சபை முகாமைத்துவ அபிவிருத்தி மற்றும் பயிற்சி திணைக்களத்தின் பணிப்பாளர், அதே போல ஓய்வு பெற்ற உதவி கல்வி பணிப்பாளர் பீர் முகமது சார், அல் அஸ்ஹர் முஸ்லிம் வித்யாலயத்தின் சிரேஷ்ட ஆசிரியர் எம் ரஹமத்துல்லா, அதே போல சிலாபம் கல்வி வலயத்திலே ஆசிரிய ஆலோசகராக இருக்கின்ற திருமதி அன்வரா இருக்கின்றார். அதே போல தாராக்குடி உள்ள முஸ்லிம் மகா வித்யாலயத்திலே ஆசிரியையாக கடமையாற்றுகின்ற SL Naseeha. இவர்கள் தான் நடுவர்கள். இனி உங்களுக்கான நிபந்தனைகள் இவைதான். இவற்றை அடிப்படையாக கொண்டு வாதிட்டால் தான் நீங்கள் வெற்றியாளரோ அல்லது இந்த போட்டியிலிருந்து நீக்கப்படுபவரோ என்று நீங்களே முடிவு செய்ய இலகுவாக இருக்கும். அந்த வகையிலே இதுதான் இரண்டு அணிக்கும் வழங்கப்படுகின்ற நேரம் 8 நிமிடங்கள். தலைவர் உட்பட 3 போட்டியாளர்களுக்கும் முதல் சுற்றிலே 2, 2, 2 நிமிடங்கள் வழங்கப்படும். இரண்டாவது சுற்றிலே உங்களுடைய தலைவருக்கு தொகுப்பு வழங்குவதற்காக 2 நிமிடம் மேலதிகமாக வழங்கப்படும். மொத்தமாக 8 நிமிடம். அது மாத்திரமல்லாமல் தனிநபரையோ குழுவையோ சாடுவது கூடாது. மௌனம் சாதிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பார்த்து வாசிப்பதை முடிந்தளவு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வாதம் சரியாக வரும். ஒவ்வொரு அணியும் தலைப்புக்கு ஏற்ற விதத்தில் விவாதிக்க வேண்டும். தொனிப்பொருள், பேச்சுவாண்மை, சமயோசிதம், குழு ஒருமைப்பாடு, நேர முகாமைத்துவம் என்பவற்றை கருத்தில் கொண்டு விவாதிப்பது நல்லது. நடுவர்களின் தீர்ப்பே இறுதியானது. இனி போட்டிக்கான நேரம் நெருங்கிவிட்டது. இவர்களுடைய தலைப்பு ஏற்கனவே சொன்னது போல மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்துக்கு இணைப்பாடவிதான செயற்பாடுகள் சாதகமா பாதகமா? இங்கே சாதகம் என்று வாதிட வந்திருக்கும் அந்த அணிக்குத்தான் முதலில் சந்தர்ப்பம். அணியின் தலைவர் சுகைலா, வாருங்கள், உங்களுக்கான சந்தர்ப்பம் இது.
கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளில் இணைப்பாட விதான செயற்பாடுகள் சாதகமே என்று வாதிட நானும் என் அணி தலைவர்களும் அணியினரும் வந்துள்ளோம். இணைப்பாட விதான செயற்பாடுகள் என்பவை பாடசாலைகள் தங்கள் பாடத்திட்டத்துடன் இணைந்து மாணவர்கள் கல்வி கற்பதோடு மட்டுமன்றி ஒட்டுமொத்த மாணவர்களின் வளர்ச்சிக்கும் உதவும் வகையில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படும் செயற்பாடுகள் ஆகும். இவை மாணவர்கள் தங்கள் பாடங்களை கற்றுக்கொள்வதோடு அவற்றை வலுப்படுத்தவும் மாணவர்களின் திறன்களை மேம்படுத்தவும் உதவுகின்றன. கல்வி என்பது வெறும் கற்றல் அனுபவம் மட்டுமல்ல, புத்தகத்தை மூழ்கி அதிலே காலத்தை கழிப்பதையும் உள்ளத்தை பாதித்து உடல் நிலையையும் பாதித்துவிடும். மனித வாழ்க்கை என்பது கற்றல், தேடுதல், ஆராய்தல், இயங்குதல் என்பவற்றால் தான் மனித வாழ்வை பூர்ணமாகும். எனவே சிறப்பான கற்றலுடன் இணைப்பாடை விதான செயற்பாடுகள் மகிழ்ச்சிகரமான கற்றலையும் ஊக்குவிக்கும், மனித மனதையும் ஊக்கப்படுத்தும். அப்பொழுதுதான் வாழ்க்கை ஆரோக்கியமாகும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்பார்கள். முற்று முழுதாக புத்தகத்தினுள்ளே மூழ்கி புத்தக விலங்காக மன உளைச்சலுக்கு உள்ளான எத்தனையோ சம்பவங்கள் நமது வாழ்க்கையில் நாம் காண்கின்றோம் அல்லவா? இந்த நிலை தேவைதானா? இதனைத்தான் அல் குர்ஆனும் உணர்த்துகின்றது. நீங்கள் கற்பீராக, ஓதுவீராக, தேடுவீராக, தெரிந்து கொள்வீராக என்ற கருத்துக்களை கூறிய அல் குர்ஆனானது இணைப்பாட விதான செயற்பாடுகளை ஊக்குவிக்கின்றது. எனவே மாணவர்களின் கல்வி செயற்பாட்டிற்கு இணைப்பாட விதான செயற்பாடுகள் சாதகமாகவே அமைகின்றன என்பதை நான் இங்கு அறுதியிட்டு கூறுகின்றேன். இன்னும் இணைப்பாட விதான செயற்பாடுகள் மாணவர் மத்தியில் சமூக மயமாக்கத்தினை ஏற்படுத்துகின்றது. உதாரணமாக நாம் ஒரு இல்ல விளையாட்டு போட்டி ஒன்றை எடுப்போமாயின் அதன் மூலம் தலைமைத்துவம், ஏனையோரின் கருத்துக்கு மதிப்பளித்தல், நேர முகாமைத்துவம், ஒற்றுமை போன்ற சமூகமயமான விடயங்கள் மாணவர் மத்தியில் ஏற்படுத்தப்படுகின்றன. கிணற்று தவளை போல் அல்லாது வெளி உலகம் அறியும் நிலையை இணைப்பாட விதான செயற்பாடுகள் உணர்த்துகின்றன. எனவே மாணவர்கள் மத்தியில் இணைப்பாட விதான செயற்பாடு என்பது அவசியம்.
மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்துக்கு இணைப்பாட விதான செயற்பாடுகள் சாதகமாக அமைகின்றன என்பது அவர்களுடைய வாதம். அவர்களை எதிர்த்து வாதிட வந்திருக்கும் கல்லஞ்சியாகம அணியின் தலைவர் முபசிருக்கு சந்தர்ப்பம். இது பாதகம் என்று வாதிட வந்திருக்கின்றீர்கள். வாருங்கள்.
நீதிபதிகளுக்கும் அவையோருக்கும் என் தரப்பினருக்கும் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று விதண்டாவாதம் செய்ய வந்திருக்கும் என் எதிர்த்தரப்புவாதிகளுக்கும் என் சலாத்தை எத்தி வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆம் நடுவர் அவர்களே, இணைப்பாத விதான செயற்பாடுகள் என்றால் என்ன? கல்வி கற்றலை தவிர அனைத்துமே இணைப்பாட விதான செயற்பாடுகளாகத்தான் காணப்படுகின்றது. உதாரணமாக எடுத்துக்கொள்வோம், பாடசாலைகளில் விளையாட்டு, கலை மன்றம், அந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி என்று பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை செய்கின்றார்கள். ஆனால் இதிலே அந்த மாணவருடைய கல்வி வீணாகத்தானே செல்கின்றது. ஒரு மாணவன் விளையாட்டை எடுத்துக்கொண்டால் அந்த விளையாட்டிலே ஆர்வம் காட்டுகின்றான். அந்த நாள் முழுவதும் கல்வி கற்றல் செயற்பாடுகள் இல்லாமல் தானே போகின்றது. ஆம் நடுவர் அவர்களே, விளையாட்டுக்காக ஒருவன் செல்கின்றான். அடுத்த நாள் பாடசாலையாக இருக்கலாம். ஐயோ சுளுக்கிச்சு, ஐயோ உலுக்கிச்சிண்டெல்லாம் சொல்லிட்டு இருக்கானே வீட்டுல, அதனால மத்த நாளும் அவன் பாடசாலை கல்வி இல்லாம தானே போகுது. இதனால எவ்வாறு இது இணைப்பாட விதான செயற்பாடுகள் கல்வி முன்னேற்றத்துல ஈடு கொடுக்கக்கூடியதாக இருக்கும்? இல்லை நடுவர் அவர்களே, எல்லளவும் சந்தேகமின்றி இணைப்பாட விதான செயற்பாடுகள் கல்வி முன்னேற்றத்துக்கு பாதகமாகத்தானே அமைகின்றது. ஆம், இவர் இல்ல விளையாட்டு போட்டி என்றெல்லாம் கூறிக்கொண்டு சென்றார். ஆம், இல்ல விளையாட்டு போட்டிகள் தானே தகாத உறவுகள் எல்லாம் ஏற்படுகின்றது. இல்ல விளையாட்டு போட்டி மைதானத்தில் நடந்து கொண்டிருக்கும், அவர்கள் அங்காலே கொண்டு கதைத்துக் கொண்டிருப்பார்கள், அரட்டை அடித்துக் கொண்டிருப்பார்கள், போதை பொருட்களை எல்லாம் பாவித்துக் கொண்டிருப்பார்கள். இவையெல்லாம் இன்றைய கல்விக்கு தடையாகத்தானே அமைகின்றது. ஆம் நடுவர் அவர்களே, நான் கூறி விடைபெறுகிறேன். கல்வி முன்னேற்றத்துக்கு இணைப்பாட விதான செயற்பாடுகள் சாதகம் என்று பாதகம் என்று.
சரி, இப்பொழுது கல்லஞ்சியாகம முஸ்லிம் மகாவித்யாலயம் பாதகம் என்ற அடிப்படையில் மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்துக்கு இணைப்பாட விதான செயற்பாடுகள் பாதகம் என்று வாதிட்டிருக்கின்றார்கள். இனி எதிரணி நொச்சியாகம அல் ஹிக்மா முஸ்லிம் மகாவித்யாலயத்திற்கு சந்தர்ப்பம். இரண்டாவது போட்டியாளர் அமானியை அழைக்கின்றோம், வாருங்கள்.
இணைப்பாட விதான செயற்பாடு பாதகம் என்றால் ஏன் கல்வி அமைச்சு வலயமட்ட, மாகாண மட்ட, அகில இலங்கை மட்ட போன்ற போட்டிகளை நடாத்துகின்றார்கள் சகோதரர் அவர்களே? ஆங்கில தின போட்டி, தமிழ் தின போட்டி, கணித தின போட்டி, கலாச்சார தின போட்டி, விளையாட்டு போட்டி என பல நிகழ்வு போட்டிகளை நடாத்துகின்றார்கள். அது ஏன்? அது இணைப்பாடு விதான செயற்பாடுகள் பாதகம் என்றால் ஏன் நடாத்த வேண்டும் என்று தான் நான் உங்களிடம் கேட்கின்றேன். நீங்கள் கூறினீர்கள் இல்ல விளையாட்டு போட்டியில் தகாத உறவுகள் உருவாகின்றது என்று. அதை தவறான எண்ணத்தில் பிரயோகித்தாலே தவிர தான் சரியான முறையில் அதனை பிரயோகித்தால் அவ்வாறான தவறுகள் ஏற்படாது. பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் கட்டிளமை பருவத்தை அடைந்தவர்கள். அவர்களில் ஏற்படும் பாலியல் பிரச்சனைகளை ஒருமுகப்படுத்துவதற்காக கலை இலக்கியங்களான கவிதை எழுதுதல், பாட்டு பாடுதல், கட்டுரை எழுதுதல் போன்ற போன்றவற்றில் ஈடுபடுவதனால் தமது ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை விருத்தி அடைவதுடன் தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பளிக்கின்றது இவ்வாறான இணைப்பாடவிதான செயற்பாடுகள். பாடசாலையில் காலையில் ஒவ்வொரு நாளும் காலை கூட்டமும் உடற்பயிற்சியும் என்பன நடாத்தப்படுகின்றன. இவை இணைப்பாடவிதான செயற்பாடுகளுக்கு அல்லவா? ஒரு குழந்தை பிறந்ததும் குடும்பத்திடம் இருந்தே மொழி விருத்தி மேம்படுகின்றது. இது குடும்பத்தினரால் மேற்கொள்ளப்படும் செயற்பாடுகள் விளையாட்டு மூலமாகவே கற்றுக்கொள்ளப்படுகின்றன. யாரும் பிறந்த குழந்தைக்கு கையில புக்கை கொடுக்கவில்லை. இது உங்களால் மறுக்க முடியுமா சகோதர சகோதரிகளே? மாணவர்கள் கல்வியில் பின்தங்கியவர்கள் என்று ஒதுங்க விடாது 13 வருட கட்டாய கல்வி திட்டத்தின் மூலமாக மாணவர்கள் இணைப்படவிதான செயற்பாடு முக்கியத்துவப்படுத்துவதற்காகவே உருவாக்கப்பட்டது. 2026 மொடியூல் கல்வி திட்டம் முற்று முழுதாக மாணவர்களுக்கு இணைப்படவிதான செயற்பாடுகள் ஈடுபடுவதற்காகவே உருவாக்கப்பட்டது என அறுதியாகவும் இறுதியாகவும் உறுதியாகவும் இணைப்பாட செயற்பாடை சாதகம் என கூறி விடைபெறுகின்றேன்.
அமது நொச்சியாகம் அல் ஹிக்மா முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் இரண்டாவது போட்டியாளர் அமானி. இனி களஞ்சியாகம முஸ்லிம் மகாவித்யாலயத்துக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். ரிமா, வாருங்கள். மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்துக்கு இணைப்பாடவிதான செயற்பாடுகள் எப்படி தாக்கம் செலுத்துகின்றன என்ற அடிப்படையிலே விவாதம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நடுவர் அவர்களே, நேரத்தை வீண் செலுத்துகின்றனர். ஏன் வீணை இணைப்பாடவித செயற்பாடுகள் என்று கூறி பாடசாலையில் ஆசிரியர் என்ன செய்கின்றனர்? இணைப்பாட செயற்பாடுகளின் மூலம் நாம் கல்வி ஆக்கத்தை வலியுறுத்தி விருத்தி செய்கின்றோம், அவ்வாறு இவ்வாறு என்று கூறி மாணவரது கல்வி பாதிப்படைய செய்கின்றது. அது மட்டுமா, என் எதிர்த்தரப்புவாதி கூறினார் கற்பிப்பீராக என்று அல் குர்ஆன் கூறுகின்றதாம். அது இணைப்பாட செயற்பாடா? அல்ல, கல்வி. கல்வியைத்தான் முதலாவது ஆன்மீகம் உறுதி செய்கின்றது, வலியுறுத்துகின்றது என்பதை நான் கூறுகின்றேன். எங்கே நேர முகாமைத்துவம் பேணப்படுகிறது, நேரம் வீணாக்கப்படுகின்றது. மாணவர்கள் புலமை பரீட்சைக்கு செல்கின்றனர். அது மட்டுமா, ஓ லெவல், ஏ லெவல் இவ்வாறான பலதரப்பட்ட பரீட்சைகளுக்கு செல்லும் பொழுது மாணவர்களுக்கு நேர முகாமைத்துவமின்மை. ஏன் இணைப்பாட செயற்பாடில் தானே நாம் ஈடுபட்டோம் என்று. என் அணித்தலைவரே, விளையாட்டு மட்டுமா? அல்ல அல்ல, அல்லவே அல்ல. சித்திர போட்டி, தமிழ் தின போட்டி, ஆங்கில போட்டி, சிங்கள போட்டி என பல்தர போட்டிகள் பாடசாலைகள் நடக்கின்றன. ஆனாலும் அது ஆக்கத்தை வலியுறுத்துவதை ஒழிய ஒழுக்கத்தை அல்ல. ஒழுக்கத்தை வலியுறுத்துவது கல்வி. ஆதனால் இணைப்பாடவித செயற்பாடு பாதகத்தை தான் ஈடுபடுத்துகின்றது. அது மட்டுமா, உடல் உள ரீதியான பாதிப்பை செலுத்தி ஏற்படுகின்றது. மாணவர்கள் நீண்ட தூரம் பயணம் செய்கின்றார்கள். விளையாட்டுகள் என்றாலும் சரி, வேறு வேறு யாக்கம் விடயங்களாலும் சரி, மாணவர்களுக்கு பல்தரப்பட்ட ரீதியாக உடல் ஆரோக்கியம் குன்றி போகின்றன.
அதே போல் வெற்றி தோல்வி, வெற்றி தோல்வி எனும் பொழுது மாணவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளாமல் போகின்றது. வெற்றி ஏற்பட்டால் நான் வெற்றி விட்டேன், நீ தோல்விட்டாய் என்று தோல்வியுற்றவனை பார்த்து இழிவு செய்வான். இதனால் இணைப்பாட செயற்பாடு மாணவர்களுக்கு தாக்கம் செலுத்துகின்றது என்பதை நான் கூறுகின்றேன். நான் விட்டு சென்றதை தொட்டு செல்ல என் அணியினர் வருவார். நன்றி.
நல்லது. கல்லஞ்சியாகம முஸ்லிம் மகாவித்யாலய அணியினர் திட சங்கல்பத்தோடு வாதித்து கொண்டிருக்கின்றார்கள். ரிமாவின் வாதம்தான் அது. இனி எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். நொச்சியாகம அல் ஹிக்மா முஸ்லிம் மகாவித்யாலயத்துக்கு சந்தர்ப்பம். அஸ்மினா வாருங்கள், இது உங்களுக்கான நேரம்.
என் எதிர்த்தரப்பு சகோதரி அவர்கள் உம்முடைய கருத்தை கேட்டால் எமக்கு மிகவும் நகைச்சுவையாக உள்ளது. ஆம், அது மட்டுமில்லை, நீங்கள் அனைவரும் கவனித்தீர்களா? நேரம் வீணடிக்கப்படுகிறது என்றது அணி தலைவர் கூறியது அவரும் கூறியுள்ளார். இது மிகப்பெரிய குற்றச்சாட்டாகும் என்பதை நான் தலைவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, மாணவருடைய கல்வி வீணாகின்றது என்று கூறினீர்களே சகோதரிகளே. ஆம், மாணவர்களுடைய கல்வி வீணாக்கப்படுகின்றது. இணைப்பாட விதான செயற்பாடுகள் பாதகம் என்றால் நீங்கள் ஏன் இன்று இந்த விவாத மேடைக்கு வர வேண்டும்? விவாதம் என்பது ஒரு இணைப்பாட விதான செயற்பாடு அல்லவா? அதற்கு நீங்கள் பதில் கூற வேண்டும். அணி தலைவர் அவர்களே, நீங்கள் பேசுவதை பார்த்து பேச வேண்டும். விவாத மேடை என்பது உமக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவதல்ல. இது ஒரு விவாத மேடை என்பதை நீங்கள் அனைவரும் தெரிந்திருக்க வேண்டும். செந்தமிழ் மூன்றாக பிரிகிறது என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமே. இயல், இசை, நாடகம். இதில் இயல் என்றால் கல்வி என்பது நாம் அனைவருக்கும் தெரியுமே. இசை, நாடகம் என்பது இணைப்பாட விதான செயற்பாடு. இணைப்பாட விதான செயற்பாடு பாதகம் என்றால் ஏன் இசையையும் நாடகமும் இதில் அமைந்திருக்க வேண்டும் என்பதை நான் வினவுகிறேன் தலைவர் அவர்களே. அது மட்டுமல்ல, நாம் அனைவரும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம் தான் ஊவா வெல்லச யூனிவர்சிட்டி. அது அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். தெரியாதவர்கள் இங்கு எவரும் கிடையாது. அது உண்மையிலேயே ஒரு இணைப்பாட விதான செயற்பாட்டிற்காக அமைந்திருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி என்பதை நாம் அனைவருக்கும் தெரியும். விளையாட்டு என்பதற்காக வேண்டிய அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, தற்பொழுது யூனிவர்சிட்டிகளில் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் மற்றும் அகில இலங்கை மாகாண மட்ட போட்டிகளில் சர்டிபிகேட் மூலம் சர்டிபிகேட் கிடைக்கப்பெற்று அதை நாம் அவர்களிடம் கொடுத்தால் 10 புள்ளிகள் கிடைக்கப்பெறும். இங்கு வந்திருக்கும் தலைவர் அவர்கள் அனைவருக்கும் தெரியும். சபை தலைவர் அவர்களே, நேர்மையாக சிந்தித்து பாருங்கள். இவர்களுடைய கூற்று மிகவும் பிழையானது. அது மட்டுமல்ல, இன்று கூட நாம் பார்த்திருந்தோம், இணைப்பட விதான செயற்பாடுகளுக்கு ஈடுபட்டிருக்காத பல மாணவர்கள் தோல்விகளை சந்தித்து அழுது சென்றார்கள். இது அனைத்திற்கும் காரணம் என்ன? இணைப்பட விதானத்துக்கு செயற்படுவதில்லை. இதனால் நான் கூற வருவது, இணைப்பட விதான செயற்பாடு கல்வி முறைக்கு சாதகம், சாதகம், சாதகம்.
நொச்சியாகம அல் ஹிக்மா முஸ்லிம் மகாவித்யாலய அணியினர் இனி எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்க இருக்கின்றோம். கல்லஞ்சியாகம முஸ்லிம் மகாவித்யாலயத்திலிருந்து இறுதி போட்டியாளர் நஜிபா வாருங்கள்.
என் அணித்தரப்பு சகோதரி கூறினார் 10 புள்ளிகள் மேலதிகமாக வழங்கப்படும் என. 3A எடுத்த மாணவிக்கு அது சரி, 3S எடுத்த மாணவருக்கு அது வழங்கப்படுமா? இல்லையே. அவ்வாறு வழங்கப்பட்டால் என்ன செய்ய முடியாது, எல்லாராலும் அதை ஏற்க முடியும். ஆனால் கஷ்டமே. 3A எடுத்த மாணவருக்கு சரியாயினும் 3S எடுத்த மாணவருக்கு அது சரியாகவே அமையாது. சுற்றுலா செல்லல் என்பது இணைப்பான விடியலான செயற்பாடுதான். சுற்றுலா செல்கையில் மாணவர்கள் எல்லோரும் ஆசிரியர்களுக்கு பின்னாலேவா செல்கின்றனர்? இல்லையே. அவரை கண்டால் அவருடன் தொடர்பு கொள்கின்றனர், இவரை கண்டால் இவர் நன்றாக இருக்கிறாரே என்று அவருடன் தொடர்பு. அவரெல்லாம் நல்லவர்களா? இல்லையே. தகாத தொடர்புகள் ஏற்படும். சில சமயங்களில் அவர் நல்லவர்களாகவே இருக்க முடியாது. போதைப் பொருள் பாவனையாளராக இருக்கலாம், இல்லாத வேறு ஏதாவது தொடர்பு இருக்கலாம். இதன் போது இவர்கள் இதழில் இணையும் போது கல்வியில் எவ்வாறு முன்னேற்றம் அடைய முடியும்? அவ்வாறு முன்னேற்றம் அடைய முடியாது. அது மட்டுமா, எல்லோரிடமும் பணம் இருக்காது. சிலரிடம் பணம் அதிகமாக காணப்படும், சிலரிடம் குறைவாக காணப்படும். இவ்வாறு இந்த செயற்பாடுகளில் ஈடுபடுகையில் தான் செலவழிக்கின்ற இந்த செலவுகளை எல்லாம் தனது பிள்ளைகளுக்கு கொப்பியோ பேனையோ வாங்கி கொடுத்தால் அவருடைய கல்வித்திறன் அதிகமாகுமே, கற்றலுக்கான ஆர்வம் கூடுமே தவிர குறைவதில்லை. தனது பெற்றோர் தனக்காக கஷ்டப்பட்டு உழைத்து தனக்கு செலவழிக்கின்றனரே என்று அவருடைய மனதில் ஒரு இரக்கத்தன்மையும் ஒரு பரிதாப நிலையுமே ஏற்படுமே தவிர ஒரு நாளும் வேறு தொடர்பு மேற்கொள்வதற்கு இது சாதகமாகவே அமையாது. இவர் கிரிக்கெட், நீச்சல், அந்த விளையாட்டு இந்த விளையாட்டு என பார்க்கையில் அவருக்கான போக்குவரத்து செலவு, உணவு செலவு, ஆடை செலவு என பல செலவுகள் இங்கு காணப்படுகின்றன. அச்செலவுகளை புத்தகத்தை வாங்குங்கள், கொப்பிகளை வாங்குங்கள், பேனைகளுக்கு கொடுங்கள். அப்படி என்றால் சரி. எனது பாடசாலையில் ஆங்கில போட்டியில் ஒரு மாணவர் ஈடுபட்டார். அவருக்கு பாடசாலையில் பேனர்கள் அடிக்கப்படுகிறது. இன்னொரு மாணவர் கல்வியில் சிறந்ததாக இருக்கிறார்.
நேர முகாமைத்துவம் அவசியம் அல்லவா? சரி, அதே அணியில் களஞ்சியாகம முஸ்லிம் மகாவித்யாலயத்திலிருந்து இறுதியாக இரண்டாவது சுற்றிலே உங்களுடைய தொகுப்பை வழங்குவதற்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். வாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இணை பாடவிதான செயற்பாடுகள் இது எவ்வாறு கல்வி முன்னேற்றத்துக்கு சாதகமாக அமைய முடியும்? இல்லை நடுவர் அவர்களே, இது பாதகமாகத்தானே அமைகின்றது. ஏன் எதிர் தரப்புவாதி கூறினார், கட்டுரை எழுதுதல், கவிதை எழுதுதல் என்றெல்லாம் கூறிக்கொண்டு அடுக்கிக் கொண்டே சென்றார். ஆம், நான் ஒன்று கூறுகிறேன். அவர் அந்த கவிதை எழுதுகின்றவர் பக்கத்து வகுப்பு பவித்ராக்கு கூட மொட்டை கடிதம் எழுதக்கூடியதாக இருக்கலாமே. இவ்வாறான செயற்பாடுகள், இவ்வாறான இணைப்பாட விதான செயற்பாடுகளின் மூலம் தானே அந்த மாணவனுக்கு அறியப்படுகின்றது. இன்னும் ஒன்று கூறினால், கூறி சென்றார் என் எதிர்த்தரப்புவாதி. இசை, இயல், நாடகம் என்றெல்லாம் கூறினார். இதில் ஆண் பெண் என்று வேறுபாடு இல்லாமல் கலை மன்றங்களிலும் கலை நிகழ்ச்சிகளிலும் ஆட்டம் பாட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இஸ்லாமிய கலாச்சாரத்துக்கு அப்பாற்பட்டவை அல்லவா? இவையெல்லாம் எவ்வாறு கல்வி முன்னேற்றத்துக்கு சாதகமாக அமையக்கூடியதாக இருக்கும்? இல்லை நடுவர் அவர்களே, பாதகமாகத்தானே அமைய முடியும். இன்றைய விவாத மேடை ஒரு இணைப்பாட விதான செயற்பாடு என்று கூறினார். நான் என் மனதை வருந்தி கூறுகிறேன், இன்று நான் எனது வகுப்புகளுக்கு செல்லவில்லை. இதற்காகவே என் கல்வியை ஒதுக்கிவிட்டு நான் இதற்காக வந்துள்ளேன். ஏனென்றால் என் கல்வி அறிவை சற்று உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றதற்காக. இன்னும் எனக்கு 35 நாட்கள் தான் எனது பரீட்சைக்காக இருக்கின்றது. இவ்வாறான இடைப்பாட விதான செயற்பாடுகளில் ஈடுபட்டால் என் பெற்றோருக்கு என்ன பதில் செல்வது, ஆசிரியர்களுக்கு என்ன பதில் செல்வது, ஊராருக்கு என்ன பதில் செல்வது? நடுவர் அவர்களே, ஏன் இவ்வாறான செயற்பாடுகள் இணைப்பாத விதான செயற்பாடுகளில் தானே எனக்கு இவ்வாறான மன உளைச்சல்கள் ஏற்படுகின்றது. ஆம் நடுவர் அவர்களே, நான் 26ஆம் திகதியும் இவ்வாறான இணைப்பாட விதான செயற்பாடு ஒன்றுக்கு செல்லவிருக்கிறேன். ஆனால் இதனால் எனது கல்வி மேம்பாடு தானே பாதிக்கப்படுகிறது நடுவர் அவர்களே. ஆம் நடுவர் அவர்களே, அறுதியும் இறுதியுமாக ஆணித்தரமாக கல்வி மேம்பாட்டுக்காக இணைப்பாட விதான செயற்பாடுகள் பாதகமே பாதகமே என்று கூறி நான் விடைபெறுகிறேன். வசலாம்.
இனி நாங்கள் நொச்சியாகம அணிக்கு இறுதி சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். இரண்டாவது சுற்றிலே உங்களுடைய தொகுப்பை வழங்குவதற்காக அஸ்மினா வாருங்கள், சுஹைலா வாருங்கள்.
எதிரணி தலைவர் அவர்களே, நீங்கள் கூறினீர்கள், உங்களுக்கு வாதத்தின் உங்களோட தலைப்பு வந்து நீங்க வந்து இணைப்பாட விதான செயற்பாடுகள் உங்கள் கல்வியில் வந்து பாதகத்தை ஏற்படுத்துகின்றது. ஆனால் நீங்கள் தற்பொழுது எல்லார் முன்னிலும் கூறினீர்கள், உங்கள் கல்வி அறிவை உயர்த்துவதற்காகத்தான் நீங்கள் இந்த விவாத மேடைக்கு வந்தீர்கள் என்று. இது நீங்கள் கூறியது சரியா? எனவே நீங்களே ஒத்துக்கொண்டு விட்டீர்கள், இணைப்பாட விதான செயற்பாடு என்பது கல்வி விருத்திக்கு உதவுகின்றது என்பது. அதை நீங்களே தற்பொழுது உங்கள் வாயால் கூறினீர்கள். அது மட்டுமன்றி ஒழுக்கத்தை வலியுறுத்துவதில்லை இணைப்பாட விதான செயற்பாடுகள் என்று நீங்கள் கூறுகின்றீர்களே, ஏன் ஒரு விளையாட்டை எடுத்துக்கொண்டால் அதில் ஒழுக்கம் பேணப்படுவதில்லையா? அதில் ஒழுக்கம் பேணப்படுவதில்லையா என்பதை நான் உங்களிடம் வினா தொடுக்கின்றேன். இன்னும் நீங்கள் கூறினீர்கள், கட்டுரை எழுதுதல், கவிதை எழுதுதல் என்பது கல்விக்கு பங்களிப்பை மேற்கொள்ளாது என்று. நீங்கள் OL பரீட்சை எழுதுகிறீர்கள், நீங்கள் AL பரீட்சை எழுத போகின்றீர்கள். உங்களுக்கு கட்டுரை என்பது அதில் வராதா? நீங்கள் எழுத மாட்டீர்களா? 25 புள்ளிகளை நீங்க எடுத்துக்கொள்ள மாட்டீர்களா? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று சொன்னாரு பாரதியாரு. புத்தகத்தை மட்டும் படித்து விட்டு சென்று உறங்குங்கள் என்று அவர்கள் கூறவில்லை. இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் ஈடுபடுங்கள் என்றுதான் மகாகவி பாரதியாரே கூறியிருக்கிறார்கள். கல்வி அமைச்சினால் அனுப்பப்படும் சுற்று நிருபங்கள் இணைப்பாட விதான செயற்பாடுகளை செய்யும்படி கூறுகின்றன. இதனை எவராலும் மறுக்க முடியாது. தேசிய கற்றல் குறிக்கோள்களில் 8 ஒன்று, அதில் ஒன்று மாத்திரமே கல்விக்கானது. மீதி 7ஆனது சமூகத்தில் எங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபராக மாற்றுவதற்கான இணைப்பாட விதான செயற்பாடுகள் கூறுகின்றது. எனவே மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் இணைப்பாட விதான செயற்பாடுகள் என்பது சாதகமே, சாதகமே, சாதகமே என்பதை தெரிவித்துக் கொண்டு என் வாதத்தை நிறைவு செய்து கொள்கின்றேன்.
வெற்றி தோல்வி என்பதும், உயர்வு தாழ்வு என்பதும், அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் என்பதும், வானம் பூமி என்பதும், நாணயத்தின் இரண்டு பக்கம் என்பதும் எல்லாம் ஒன்றுதான். ஆகவே இந்த இடத்தில் நடுவர்கள் தான் உங்களுடைய வாதத்திறமை பற்றி சொல்ல வேண்டும். நடுவர்கள் தீர்ப்பை வழங்குவதற்கு காத்திருக்கின்றார்கள். சரி, அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று பார்ப்போமா? நேரம் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. சிறந்த பேச்சாளர்களாக இரண்டு பாடசாலைகளில் இருந்தும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே எல்லோரும் சேர்ந்து உற்சாகமான கரகோஷத்தை இரண்டு அணிக்கும் வழங்குவோம். அந்த வகையிலே இங்கே பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக தெரிவு செய்யப்பட்டிருப்பது கல்லஞ்சியாகம முஸ்லிம் மகாவித்யாலயத்திலிருந்து முஃபாசிர். உற்சாகமான கரகோஷம். நல்லது. அதே போல நொச்சியாகம முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் இருந்து சுஹைலா. எனவே அந்த இரண்டு சிறந்த பேச்சாளர்களையும் நாங்கள் இந்த மேடையிலே சான்றிதழ் வழங்கி கௌரவிக்க இருக்கின்றோம். இனி வெற்றியாளர் யார், இந்த போட்டியில் இருந்து விலகுபவர் யார் என்பதை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். என்ன வித்தியாசம் என்றால், 2.4 புள்ளி வீதத்திலே தான் ஒரு அணி சரிகின்றது அல்லது உயர்கின்றது என்று சொல்ல வேண்டும். சரி, அந்த வகையிலே 223 புள்ளிகளை பெற்று கல்லஞ்சியாகம முஸ்லிம் மகாவித்யாலயம் முதலாம் இடத்தை பெற்றுக் கொள்கின்றது. இரண்டாம் இடம் வெறுமனே 2.4 புள்ளி வித்தியாசத்தில் இந்த போட்டியில் இருந்து விலக வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகும் அந்த அணி நொச்சியாகம அல் ஹிக்மா முஸ்லிம் மகா வித்யாலயம் இந்த போட்டியிலே 2.4 புள்ளி வித்தியாசத்திலே போட்டியிலிருந்து விலக வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. எனவே வெற்றி பெற்ற அணிக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். போட்டி என்பது கட்டாயம் இந்த இடத்திலே இருக்க வேண்டும். அந்த வகையிலே எங்களுடைய இந்த சரிவு என்பது சரிவல்ல, உயர்வுக்கான ஒரு அடித்தளம் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். ஒரு நல்ல அனுபவத்தை பெற்றிருக்கின்றீர்கள். அதற்கான களத்தை ARM Group of Companies இந்த அனுராதபுரம் மாவட்ட தமிழ் மொழி உள்ள பாடசாலைகளுக்கு இடையில் வழங்கியிருக்கின்றது. எனவே வெற்றி பெற்ற இந்த போட்டியில் இருந்து வெளியேற வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகி இருக்கின்ற இரண்டு அணிகளுக்குமே நாங்கள் வாழ்த்தி, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கேட்ட எங்களுடைய நேயர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
விவாத மேடை.